Chennai metro rail திட்டத்தோட முதல் கட்ட பணிகளை ஒன்றிய அரசும் மாநில அரசும் இணைஞ்சு செயல்படுத்தின மாதிரியே இரண்டாவது கட்ட பணிகளை செயல்படுத்தணும் என்பது தமிழ்நாட்டோட நிலைப்பாடு. மாண்புமிகு ஒன்றிய நிதியமைச்சர் அவர்கள் இதற்கான ஒன்றிய அரசோட நிதி ஒதுக்கப்படும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் அறிவிச்சாங்க. இதை தொடர்ந்து ஒன்றிய அரசோட முதலீட்டு வாரியம் இதற்கான ஒப்புதலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டே வழங்குச்சு. இந்த பணிகளுக்கு இதுவரை பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நாலு கோடி ரூபாய் செலவிடப்பட்டிருந்தாலும் இதுக்கான ஒன்றிய அரசோட நிதி tamilnadu அரசுக்கு வழங்கப்படலை. இதனால metro ரயில் திட்ட பணிகளில் தொய்வு ஏற்பட்டிருக்கு. எனவே தாமதமின்றி இந்த நிதியை உடனடியாக வழங்கப்பட வேண்டும் என்று நான் கேட்டிருக்கிறேன்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டின் முதலமைச்சர், திராவிட மாடல் அரசின் நாயகர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய கோரிக்கையை ஏற்று சென்னையில் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான metro ரயில் இரண்டாம் கட்ட திட்டப்பணிகளுக்கு ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ய ஒன்றிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் modi யை நேரில் சந்தித்து வலியுறுத்திய நிலையில் தொடர் முயற்சிக்கு கிடைத்த மாபெரும் வெற்றியாகவே இது பார்க்கப்படுகின்றது. இதற்காக tamilnadu முதலமைச்சர் அவர்கள் சமூக வலைதள பக்கத்தில் நன்றியையும் தெரிவித்திருக்கின்றார் இந்திய நாட்டின் பிரதமர் அவர்களுக்கு. சென்னையில் இரண்டாம் கட்ட metro ரயில் திட்டப் பணிகள் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூற்றி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவுக்கு மூன்று வழித்தடங்களில் அமைக்கப்பட உள்ளது. இந்த திட்டத்தில் மாதவரம் முதல் சிறுசேரி சிப்காட் வரை நாற்பத்தி ஐந்து புள்ளி எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கும், கலங்கரை விளக்கம் முதல் பூவிருந்தமல்லி வரை இருபத்தி ஆறு புள்ளி ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கும், மாதவரம் முதல் சோழிங்கநல்லூர் வரை நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவுக்கும் மூன்று வழித்தடங்களில் metro ரயில் திட்டப் பணிகள் நடைபெறுகின்றன. இந்த திட்டத்திற்கு ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கீடு செய்யாமல் இழுத்தடித்து வந்தது. இதையடுத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒவ்வொரு முறை பிரதமர் modi யை சந்திக்கும் போதும் இரண்டாம் கட்ட metro ரயில் திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என வலியுறுத்தி வந்தார். ஆனால் தமிழ்நாட்டின் கோரிக்கையை ஏற்காமல் ஒன்றிய அரசு தொடர்ந்து மறுத்து வந்தது. ஒன்றிய நிதிநிலை அறிக்கையிலும் metro இரண்டாம் கட்ட திட்டத்திற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை. இதனையடுத்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி delhi சென்ற தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பிரதமர் modi யை நேரில் சந்தித்து chennai metro ரயில் இரண்டாம் கட்ட திட்டப் பணிகளுக்கு ஒன்றிய அரசு நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என நேரில் வலியுறுத்தியிருந்தார். இந்த நிலையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய தொடர் வலியுறுத்தல் காரணமாக சென்னையில் அறுபத்தி மூணாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான metro ரயில் இரண்டாம் கட்ட திட்டப் பணிகளுக்கு ஒன்றிய அரசு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. ஒன்றிய அரசு மற்றும் மாநில அரசின் நிதி பங்களிப்பு அடிப்படையில் இத்திட்டத்தை செயல்படுத்த ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளதாக ஒன்றிய அமைச்சர் கூட்டத்திற்கு பின் அமைச்சர் ashwinivaishnav தெரிவித்துள்ளார். இதன்படி tamilnadu அரசு இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி இருபத்தெட்டு கோடி ரூபாயும் ஒன்றிய அரசின் பங்காக ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாயும் இந்த திட்டத்திற்கு ஒதுக்கீடு செய்யப்படுகிறது. எஞ்சிய முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு கோடி ரூபாய் கடன் தொகையாக பெறப்பட உள்ளது. இதன் மூலம் chennai metro ரயில் இரண்டாம் கட்ட திட்டத்துக்கு ஒன்றிய அரசின் நிதியை பெறும் தொடர் முயற்சியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அரசுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்றுதான் குறிப்பிட வேண்டும். இதற்கிடையில் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்திய நாட்டின் பிரதமர் modi அவர்களுக்கு நன்றி தெரிவித்து பதிவிட்டிருக்கின்றார். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய சமூக வலைதள பதிவு பின்வருமாறு: கடந்த சந்திப்பில் நான் முன்வைத்த கோரிக்கையை ஏற்றுக்கொண்டு chennai metro ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்ட பணிகளுக்கு ஒப்புதல் அளித்தமைக்காக இந்திய நாட்டின் பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு நன்றி. தமிழ்நாட்டு மக்களின் நெடுநாள் கோரிக்கை ஏற்கப்பட்டிருக்கும் நிலையில் chennai metro ரயில் இரண்டாம் கட்டத்தை கூடிய விரைவில் நிறைவேற்றுவோம் என உறுதியாக நம்புகின்றதாகவும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பதிவிட்டிருக்கின்றார்.